வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகள நம்ம தொடர்ந்து பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, செல்ஃபோன் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இந்த வேலைக்கு இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மேரிட் அண்ட் அன்மேரிட் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அசம்பிளி மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினான்காயிரத்தி எட்நூறுரூவா சம்பளமாகும். ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரரூவா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஷிஃப்ட் அலவன்ஸ் ஆயிரரூவா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இலவசமாக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் மகேந்திர வேல் சிட்டியில் தான் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சிக்க அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய பெண்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கும் லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.